அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறும் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் மட்டுமல்ல, மொத்தமாக 6 கிரகநிலைகள் இந்த வருடத்தில் உச்சபலம் பெற்று வலம் வரப்போகின்றன. எனவேதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது என்பதை பெருவாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகள் உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த ஆண்டில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கின்றன என்று பார்த்தால், இந்த வருடத்தின் முற்பகுதியில் குரு பகவான் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. குரு ரெண்டில் இருப்பது ரெட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரும் அமைப்பாக இந்த வருடத்தின் முற்பகுதி அமைந்திருக்கிறது. பிற்பகுதியில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திற்குள் நுழைவது அவ்வளவு சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட அங்கு அவர் உச்சபலம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை விட ரிஷபராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தேடி வரும். ஏனென்றால் குரு பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதை காட்டிலும் சாதகமற்ற இடம் என்று சொன்னாலும் கூட அங்கு உச்சபலம் பெற்று சஞ்சரிப்பது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல காரிய தடைகளை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். இந்த வருடத்தின் முற்பகுதி மட்டுமல்ல, பிற்பகுதியிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே தடையில்லாமல் சற்று தாராளமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை குரு பகவான் தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். குரு பகவான் பல இடங்களை தனது பார்வையால் வெளிப்படுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை முற்பகுதியில் தனஸ்தானத்தில் அமர்ந்து மிக வலுவாக 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறார். பிறகு தைரியஸ்தானத்தில் அமர்ந்து 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களை பார்க்க போகிறாருங்க. எனவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானின் அமைப்பு உறுதியாகவே நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக தான் குரு பகவான் பார்க்கப்படுகிறார். குருவின் ஆட்சி வீடுதான் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் முழு சுபகிரகமான குரு பகவானின் அமைப்பு உறுதியாகவே மனக்கசப்பு சங்கடங்களை விலக்கி 2026ஆம் ஆண்டில் நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக பெற்றுத் தருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் முற்பகுதியை விட பிற்பகுதியில் அலைச்சலும் சில பணிச்சுமையும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் உற்சாகம் குறையாத வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடும். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக எதிர்பார்க்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். புத்திரக்காரகனின் அருளால் புத்திரபாகியம் நிறைவாக கிடைக்கும் ஒரு ஆண்டாக 2026 அமோகமான வாய்ப்புகளை குரு பகவானின் அமைப்பால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் நினைத்ததை விட விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கேட்ட இடத்தில் சலுகைகள் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பண கட்டுப்பாடுகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். சாதாரண நிலையில் இருந்தாலும் கூட உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சபலம் பெறக்கூடிய வேளையில் உயர்ந்த அமைப்பை நோக்கி பயணிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஆன்மீக பயணமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் பல துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழிலை புதிதாக மேம்படுத்துதல், புதிய தொழில் துவங்குதல் போன்ற பணிகள் அபரிவிதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி லாபத்தில் முழுமையாக வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி பார்த்தால் மார்ச் 29ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே எப்படி பார்த்தாலும் சனி பகவான் லாபத்தை வலுப்படுத்தும் ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமைய போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை விட அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சற்று தாராளமாக தடையில்லாமல், குறுக்கீடு இல்லாமல், சிக்கல் இல்லாமல், சிரமம் இல்லாமல் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே தடைதாமதங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் சனியின் அமைப்பால் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கிடைக்காத நல்ல வேலை வாய்ப்பு இந்த வருடத்தில் கிடைக்கும். தொழில் ரீதியான சந்தர்ப்பங்களும் அமையும். நிரந்தர வருமானம், நிரந்தர தொழில் ரீதியான வாய்ப்புகள் என உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் தங்களுக்கென நிரந்தர வருவாயையும் நிரந்தர சில அமைப்புகளையும் மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றியும் பல மடங்கு தனலாபமும் நிறைவாக கிடைக்கும். நிழல் கிரகமான ராகு கர்மஸ்தானத்தில் பெரும்பாலும் வலம் வருகிறார். நவம்பர் மாதம் முதல் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். அதே போன்று சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது நவம்பர் மாதத்தில் வெற்றிக்கு உரித்தான மூன்றில் நுழைகிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு அமோகமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேளையாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக உங்களிடம் இருக்கக்கூடிய திறமையை கண்டுகொள்ள முடியவில்லை, அதனை பயன்படுத்தி வளர்ச்சி அடைய முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் அதை கண்டுகொண்டு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது திறமையை மேம்படுத்தும் அற்புதமான வேலையாகவும் சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாகவும் திட்டவட்டமாகவும் பயன்படுத்தி கொண்டால் உங்களது முயற்சி மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மங்களக்காரகரான செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்திலே உச்சபலம் பெறுகிறார். ஜனவரி 14 உச்சபலம் பெற்று வருடத்தின் துவக்கத்திலிருந்தே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு உச்சபலம் பெறக்கூடிய வேளையில் செவ்வாயும் உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய ஆண்டாக அமைவதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. வில்லங்கம் இருந்து தடையாக இருந்த பல காரியங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் செவ்வாயின் அமைப்பால். எனவே உறுதியாகவே செவ்வாயின் அமைப்பு பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் என முக்கூட்டு கிரக நிலைகள் 12 இடங்களிலும் வலம் வரப் போகின்றன. சந்திரன் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை வலம் வரப் போகிறார். மற்ற கிரகநிலைகள் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் அதீத தீமைகள் இருந்தாலும் அவற்றிலிருந்து உடனடியாக மீண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த முக்கூட்டு கிரகம் மற்றும் சந்திரனின் அமைப்பால் விரைவாக கிடைக்கும். அதிலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் வருடத்தில் 12 அல்லது 13 முறை ஒவ்வொரு இடத்திலும் வலம் வரப்போகிறார். இந்த வருடத்தில் 12 முறை உச்சபலம் பெறுகிறாருங்க. எனவே அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்திரனின் அமைப்பால் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இப்படி பல அதிரடியான மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வேளையில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக பூர்த்தியாகும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வருடத்தில் மிகவும் சாதகமற்ற அமைப்பில் எந்த கிரகம் இருக்கிறது என்று பார்த்தால் பெரும்பாலும் மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்களில் எந்த கிரக நிலைகளும் மிகவும் சாதகமற்ற அமைப்பில் இல்லை. ஆனால் குரு பகவான் உச்சம் பெற்றாலும் தைரியஸ்தானத்தில் இருப்பதால் குரு பகவான் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. எனவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து குரு பகவான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த 2026ஆம் ஆண்டு சற்று கூடுதலாகவே தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும்.